உங்கள் அபிமான ஜீ தமிழின் மெகா தொடர்கள் வரும் திங்கள் முதல் புத்தம் புதிய நேரத்தில். அண்ணா இரவு எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது பதினைந்து வரை, கார்த்திகை தீபம் இரவு ஒன்பது பதினைந்து முதல் பத்து மணி வரை, சந்தியா ராகம் இரவு பத்து மணி முதல் பத்து முப்பது மணி வரை, நினைத்தாலே இனிக்கும் இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. வரும் திங்கள் முதல் உங்கள் ஜீ தமிழின் அபிமான தொடர்கள் புத்தம் புதிய நேரத்தில் காணத் தவறாதீர்கள். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிட்டு வர்ற தொடர்கள் எல்லாமே நேரம் மாத்தி அமைக்கப்பட்டிருக்கு. இதன்படி அண்ணா சீரியல் எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது பதினைந்து மணி வரை ஒளிபரப்பாக இருக்குது. கார்த்திகை தீபம் ஒன்பது பதினைந்து முதல் பத்து மணி வரை ஒளிபரப்பாக இருக்கு. சந்தியா ராகம் பத்து மணி முதல் பத்து முப்பது மணி வரை ஒளிபரப்பாக இருக்கு. நினைத்தாலே இனிக்கும் பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை ஒளிபரப்பாக இருக்கு ஜீ தமிழ்ல. எதனால இந்த சீரியல்லாம் நேரம் மாத்தி அமைக்கப்பட்டிருக்குன்னா புத்தம்புது சீரியல்கள் வருகையால தான் இந்த நேரம் மாத்தி அமைக்கப்பட்டிருக்குது. அதாவது சந்தியா ராகம் இரவு பத்து மணிக்கு நேரம் மாத்தி அமைக்கப்படுறதுனால புத்தம் புதிய மெகா தொடரான ஐலி சீரியல் வந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பு பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க ஜீ தமிழ். இது மட்டும் இல்லாம இரவு நேர வேலைகள்ல ஒளிபரப்பாகிட்டு வருது கட்டி மேல மெகா தொடர். இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இந்த சீரியல் வந்து ஒளிபரப்பாகிட்டு இருக்குது ஒன் ஹவரா. இந்த சீரியலும் கூடிய விரைவில் ஆஃப் அன் அவருக்கு ஒளிபரப்பு பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஜீ தமிழ்ல இன்னும் நிறைய புத்தம்புது சீரியல் எல்லாம் வர்றதுக்கு லைன் அப்ல இருக்குது. கிட்டத்தட்ட ஒண்ணுல இருந்து நான்கு சீரியல் வர ஜீ தமிழ்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுது. அந்த வகையில இரவு ஏழு மணிக்கு இல்ல எட்டு மணிக்கு கெட்டி மேல மெகா தொடரை மாத்தி அமைச்சிட்டு இந்த இரு ஸ்லாட்ல ஏதேனும் ஒரு ஸ்லாட்ல வந்து புத்தமுது சீரியல ஜீ தமிழ் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம மதிய நேர வேலைகள்லயும் சில தொடர்களை நேரம் மாத்தி அமைச்சிட்டு ஜீ தமிழ்ல வர இருக்கிற புத்தமுது சீரியல் அந்த நேரத்துல ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜீ தமிழோட இந்த புத்தமுதிய நேர மாற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? புத்தமுதிய சீரியல்கள் வருகை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.